எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு Mahindra four seven five D I Bhoomiputra tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரி வருங்க. Steering normal steering, single clutch, normal பிரேக்கோட வருதுங்க. எக்ஸ்ட்ரா அப்படி பார்த்தீங்கன்னா டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஃபுல்லாக வேலை பார்த்து நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. எந்த ஒரு வேலையும் கிடையாதுங்க. அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஓட்டலாங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த மகேந்திரா ஃபோர் செவன் பை இரண்டாயிரத்தி பதினொன்று மாடலுக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாருங்க. அது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் வீடியோவில் லாஸ்ட்லேயும் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி கண்டிஷனையும் புக்கு கண்டிஷனையும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.